அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது PGTRBக்குரிய தமிழுக்குரிய மாதிரி வினாத்தாள்ப. குறிப்பாக அலகு 1இல் இடம்பெறுகின்ற மொழியியல் பற்றிய நான்காவது வினாத்தாள்ப. புதிய கருத்துக்கள் இருக்கின்றன, அதனால் வீடியோவினை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப முதல் வினா, முதலாம் ராஜேந்திரனின் காலத்தமிழை அறிய உதவும் சான்றுகள் மால்பாடிக் கல்வெட்டுகள், தஞ்சை பெரிய கோவில் மதில் சுவர் கல்வெட்டுகள். முதலாம் ராஜேந்திரனின் அவருடைய காலத்து தமிழை அறிய உதவும் சான்றுகள் 2, மால்பாடி கல்வெட்டுகள், தஞ்சை பெரிய கோவில் மதில் சுவர் கல்வெட்டுக்கள். இரண்டாவது வினா, தமிழ் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யார்? வீரமா முனிவர். தமிழ் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் வீரமா முனிவர். அழகு என்னும் பொருளை குறிக்கின்ற ஓர் எழுத்து எது? அதாவது ஓர் எழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவோம் அல்லவா, அது ஐ என்னும் எழுத்து. அழகு என்னும் பொருளை உணர்த்துகின்ற ஓர் எழுத்து எது? ஐ. இந்த இதுல வந்து இப்ப அழகுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க குறிப்பா. இதே பாத்தீங்கன்னா ஐநாக்கு இறைவன், தலைவன், மன்னன் என்று பல பொருள்களை தருகின்றன இந்த ஐ என்னும் ஓர் எழுத்து. இது குறித்த தனிப்பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். அவற்றையும் இணைத்து படித்துக் கொள்ளுங்கள். அதாவது ஓர் எழுத்து ஒரு மொழி, சரிங்களா? இனி அடுத்த வினா, மொழி இறுதியாக எகரம் ஒகரம் ஆகியன அமைந்த காலம் எது? பல்லவர் காலம். மொழி இறுதியாக எகரம் ஒகரம் ஆகியன அமைந்த காலம் பல்லவர் காலம். இச், இ, ஈ ஆகியன அகரத்துடன், அப்படின்னு என்ன அர்த்தம்? ஸ்டாண்ட். அதே மாதிரி ஞ, அடுத்து ஏ, அந்த மாதிரி ஆகிய இவற்றோடு வந்து ஆன்ற எழுத்தை வந்து உயிர் எழுத்தை சேர்த்து கூட்டணும். அப்படி கிடைத்தால் வருகின்ற மொழி முதல் ஆகாது என்று அறுதியிட்டு கூறுபவர் தொல்காப்பியர். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வினா ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாங்கப்பா. இது ஒவ்வொரு தேர்விலும் இந்த வினாவானது இடம்பெறும். இது முக்கியமானது தொல்காப்பியர், சரிங்களா? ஆக இந்த மூன்று மெய்யெழுத்துக்கள் அகரத்துடன் இணைந்து மொழி முதலில் அமையாது என்று உறுதியாக கூறுபவர், அதான் அறுதியிட்டு கூறுபவர் தொல்காப்பியர். அடுத்து உட்பிணைப்பு மொழிக்கு சிறப்பு தர மறுத்தவர்கள் யெஸ்பர்சன், சாய்ஸ். உட்பிணைப்பு மொழிக்கு சிறப்பு தர மறுத்தவர்கள் யெஸ்பர்சன் மற்றும் சாய்ஸ் ஆவர்.
கிராமட்டிகா தமிழிகா என்னும் நூலின் ஆசிரியர் சீகன்பால்க் ஐயர். கிராமட்டிகா தமிழிகா என்னும் நூலாசிரியர் சீகன்பால்க் ஐயர். திராவிட மொழிகள் எத்தனை என்று கிரியர்சன் குறிப்பிட்டார்? 14 என்று குறிப்பிட்டார். திராவிட மொழிகள் 14 என்று கிரியர்சன் குறிப்பிட்டார். ஆந்திர திராவிட பாஷா என்னும் நூலை எழுதியவர் குமரில பட்டர். ஆந்திர திராவிட பாஷா என்னும் நூலை எழுதியவர் குமரில பட்டர். கனி இனதா சீரியகுல வெள் அறைய நிகமது, அதாவது காவிதி ஈ காழி திக அந்தை என்னும் வரிகள் காணும் கல்வெட்டு எது? அரிட்டாப்பட்டி குகை கல்வெட்டு. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தொடரினுடைய இது வந்து தமிழ் வடிவம் இதுதான்ப்பா, சரிங்களா? இது எந்த கல்வெட்டில் காணப்படுகின்றது? அரிட்டாப்பட்டி குகை கல்வெட்டு. மிக பழமையான பிராமி கல்வெட்டுக்கள் எந்த நூற்றாண்டை சார்ந்தவை? கிபி 3ஆம் நூற்றாண்டை சார்ந்தவை. மிக பழமையான பிராமி கல்வெட்டுகள் கிபி 3ஆம் நூற்றாண்டை சார்ந்தவை. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தமிழின் சிறப்பை எடுத்து கூறியவர் ஜி.யு. போப் ஆவார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழின் சிறப்பை கூறியவர் ஜி.யு. போப் ஆவார். வஞ்சகரை 'கையர் என்று அழைத்த நாடு எது? கற்கா நாடு. வஞ்சகரை 'கையர் என்று அழைத்த நாடு கற்கா நாடு ஆகும். அ ஆ என்னும் உயிர்களை எவ்வாறு அழைப்பர்? கீழ் நடு உயிர்கள். நம்ம உச்சரித்து பார்த்தாலே தெரியும்பா. அ ஆ என்னும் உயிர்களை கீழ் நடு உயிர்கள் என்று அழைப்பர். மொழியில் உட்பிணைப்பு நிலை மிகவும் அதிகமான அளவு கொண்ட நாடு எது? தென் ஆப்பிரிக்கா. அதாவது எந்த மொழி அப்படின்னாக்கும் பண்டு அப்படிங்கிற மொழி தான் அந்த உட்பிணைப்பு நிலை மிக அதிகமாக காணப்படுகின்றது. சரிங்களா? மொழியில் உட்பிணைப்பு நிலை மிகவும் அதிகமான அளவு கொண்ட நாடு தென்னாப்பிரிக்கா. நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். நாடு என்னும் பொழுது தென்னாப்பிரிக்கா, கொண்ட மொழி அப்படின்னு சொல்லி கேட்டாங்கனாக்கும் பண்டு. சரிங்களா? அடுத்து ரஷ்ய மொழியில் பகுதி விகுதியில் செயல் செய்பவன் ஆகியன அமைந்திருக்கும் என்று எடுத்து கூறியவர் ப்ளூம்ஃபீல்டு. ரஷ்ய மொழியில் பகுதி விகுதியில் செயல் செய்பவன் ஆகியன அமைந்திருக்கும் என்று எடுத்து கூறியவர் ப்ளூம்ஃபீல்டு ஆவார். பலுசிஸ்தானத்தில் பேசப்படும் மொழி ராகுயி. பலுசிஸ்தானத்தில் பேசப்படும் மொழி ராகுயி.
பெரும்பாலும் பயனிலையை இறுதியில் கொண்ட மொழி எகிப்து. பெரும்பாலும் பயனிலையை இறுதியில் கொண்ட மொழி எகிப்து ஆகும். சாசனங்கள் என்று அழைக்கப்பெறுவன எவை? செப்பேடுகள். சாசனங்கள் என்று செப்பேடுகள் அழைக்கப்பெறுகின்றன. செப்பேடுகள் அப்படின்னாக்கும் செம்பினால் ஆன ஏடுகள். செம்பு அப்படின்னா காப்பர்னு சொல்லுவோம் அல்லவா, அது. சரிங்களா? அடுத்து சகடு, சண்பகம், சதுக்கம் முதலான சகரத்தை முதலாக கொண்ட சொற்கள் இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம். நன்றாக நினைவில் கொள்ளுங்க. இப்பத்தான் ஒரு 10 வினாக்களுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம். தொல்காப்பியர் காலத்துல இந்த ச என்பதனை கொண்ட சொற்கள் முதல் சொற்கள் அந்த மாதிரி அமையாது, முதலாக கொண்ட சொற்கள் அமையாது என்று பார்த்தோம். ஆனால் சிலப்பதிகார காலகட்டத்தில் அவ்வாறு அமைந்திருக்கின்றன. அடுத்து மணிமேகலையும் இந்த மாதிரி ச என்னும் எழுத்தை முதலாக கொண்ட சொற்கள் அமைந்திருக்கின்றன. சங்கம் அந்த மாதிரியான சொற்கள்லாம் அமைந்திருக்கின்றன. சரிங்களா? இதுல இந்த சொற்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். சரிங்களாப்பா? சகடு, சண்பகம், சதுக்கம் முதலான சகரத்தை முதலாக கொண்ட சொற்கள் இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம் ஆகும். அடுத்து மொழியியல் துறையில் மறுமலர்ச்சி ஏற்படுத்திய லாங்குவேஜ் என்ற நூலை எழுதியவர் ப்ளூம்ஃபீல்ட் ஆவார். மொழியியல் துறையில் மறுமலர்ச்சி ஏற்படுத்திய லாங்குவேஜ் என்ற நூலை எழுதியவர் ப்ளூம்ஃபீல்ட் ஆவார். இளம்பூரணர், சேனாவரையர் போன்ற உரையாசிரியர்கள் வாழ்ந்த காலம் சோழர்களின் காலம். இளம்பூரணர், சேனாவரையர் போன்ற உரையாசிரியர்கள் வாழ்ந்த காலம் சோழர்களின் காலம். இங்க பாருங்களேன், TCH இச்சு அப்படிம்போம் என்பதனை டேஷ் என்று ராபர்ட் டி நொபிலி அவர்கள் எழுதினார். த என்று எழுதினார். இச் என்பதனை த என்று ராபர்ட் டி நொபிலி எழுதினார். சரிங்களா? அடுத்து கல்வெட்டுகளில் டகரம் மாறியுள்ள ஒலியன் எது? அதாவது யகரம், சிறப்பு தமிழ் ரகரம். சரிங்களா? கல்வெட்டுகளில் டகரம் என்று மாறிய ஒலியன் ழகரம் ஆகும். தம்மோடு தாம் மயங்காத மெய்யெழுத்துக்கள் இர் இழ். தம்மோடு தாம் மயங்காத மெய்யெழுத்துக்கள் இர் இழ் ஆகும். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப இந்த இடத்துல பாருங்களேன், மாறி உள்ளன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த இடத்துல இர் என்னும் மெய்யெழுத்து இருக்கின்றது, இந்த இடத்துல யூ இருக்கின்றது, அதாவது இ, இந்த இடத்துல இழு. அப்ப பக்கத்துல பக்கத்துல வருகின்ற மெய்யெழுத்துக்கள் ஒரே மாதிரி வந்தா உடல்நிலை மெய்மயக்கம், வேறு வேறு மெய்யெழுத்துக்கள் வந்தால் வேற்று நிலை மெய்மயக்கம். அப்படி இருந்தாலும் சில மெய்யெழுத்துக்கள் தன் பக்கத்தில் தாமே வராது. அதாவது இப்ப இர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த இர் ரேன் வராது, இர் ரீன் வராது, எதுவுமே வராது. அந்த மாதிரியான எழுத்துக்கள். அது மாதிரி இழுன்னு சொன்னோம்னாக்கும் இழுன்னு தான் இருக்கும். இந்த இழ் பக்கத்துல ஈ அல்லது லூ அந்த மாதிரியான சொற்கள் நம்முடைய தமிழ் மொழியில் அமையாது.
சரிங்களா? அதான் தம்மோடு தாம் மயங்காத மெய் எழுத்துக்கள். இப்ப இந்த இடத்துல பாருங்களேன், இத்து இருக்கின்றது, இங்க இத்து இருக்கின்றது, இத்து குட்டல் ஊ. அப்ப அந்த எழுத்து பக்கத்துல இன்னொரு அதே எழுத்து வந்திருக்கின்றது. அப்ப தம்மோடு தாம் மயங்கிய எழுத்துக்கள். இப்ப இந்த இத்து குட்டல் ஊன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்ப இங்க பார்த்தோம்னா இக்கு இருக்கு, அடுத்து ஆ இருக்கு, அதனால இங்க மெய் எழுத்து புணர்ந்து வரலாம். அந்த மாதிரி இப்ப தம்மோடு, அப்ப இம் இருக்கின்றது, இந்த இடத்துல இம் இருக்கு. அப்ப தம்மோடு தாம் மயங்கி வந்திருக்கின்றன. அதாவது தன் மெய்யெழுத்தை பக்கத்தில் கொண்டு வந்தால் தம்மோடு தாம் மயங்குகின்ற மெய்யெழுத்துக்கள். சரிங்களா? அந்த மாதிரி இந்த இரு இல்லும் தனக்கு பக்கத்துல தன்னுடைய மெய்யெழுத்தே கொண்டு சொற்கள் அமையாது. சரிங்களா? சில இடங்கள்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா தம்மோடு தாம் மயங்கா மெய்யெழுத்துக்கள்னு சொல்லி ரேழான்னு கொடுக்குறாங்கப்பா. இது மிகவும் தவறு. கேட்கப்பட்ட வினா என்ன? மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் என்ன அர்த்தம்? புள்ளி வைத்த எழுத்துக்கள். அதனால இர் இழ் என்பது சரியான விடை. பார்த்துக்கோங்க, தெரிய விடையில முதல்ல இது அமைந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இதை தெரிவு செய்து விடாதீர்கள். இர் இழ் இருக்கும். ஏன்னா வினா வந்து மெய்யெழுத்துக்கள் என்னும் பொழுது இந்த புள்ளியிட்ட எழுத்துக்கள் தான் நமக்கு சரியான விடை. அதுவும் இரு இள்ளு தான் இருக்கணும், வேற எழுத்துக்கள் இருக்கக்கூடாது. சரிங்களா? எனவே ர ழ என்பது தவறான விடை. சில பதிவுகள் அந்த மாதிரி பண்றாங்க, நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களாப்பா? இந்த பதிவுல நாம வந்து TRB தேர்வுக்குரிய மொழியியலுக்குரிய நான்காவது வினாத்தாளினை பார்த்தோம்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இத்துடன் இணைக்கின்றேன். அவற்றையும் இணைத்து படியுங்கள், அவை உங்களுக்கு மிகவும் பயன் தரும். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.